ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை என்பது பெருமளவில் கடல் போன்றது. முடிவில்லாமல் நீ நகர்ந்து கொண்டிருக்கிறாய். எதுவும் உன்னுடன் இருப்பதில்லையே. இறுதியில் உன்னிடம் உறுதியாக மிஞ்சுவதெல்லாம் அலைகளைப் போல உன்னை தொட்டுச் செல்லும் சில சில மனிதர்களின் நினைவுகள் மட்டும்தான். விழுந்து விட்டால் விலகி ஓடுவதும் எழுந்து விட்டால் விரைந்து வருவதும் தான் இன்றைய உறவுகள். அன்பை மட்டும் கடன் கொடு, அது மட்டுமே அதிக வட்டியோடு உனக்கு திரும்ப கிடைக்கும். நல்லவர்களை மட்டுமே சந்திக்க வேண்டும் என்று நினைக்காதே. சந்தித்த எல்லோரிடமும் நல்லவராக இருக்க முயற்சி செய். அதுதான் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் சொல்லும். எண்ணம் போலத்தானே வாழ்க்கை. அவநம்பிக்கையானது அவஸ்தை தந்துவிடும். தன்னம்பிக்கை தெளிவு தந்து வெற்றி பெறச் செய்துவிடும். நீ தன்னம்பிக்கை பெற்றவள் தானே. உன் வாழ்க்கை உன் கையில் உள்ளது தங்கமே, கண்மணியே. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. வரும் தமிழ் புத்தாண்டில் அனைத்தும் நடந்துவிடும். கேள், முழுவதுமாக கேள், நிச்சயம் முகம் மலர்வாய். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. உன் பாதுகாப்பை உறுதி செய்த நான் எப்போதும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்துக்கொள்வேன். இந்த சாயியை வழிபடும் உன்னையும் உன் இல்லத்தில் ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்வேன். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். இப்போது நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். இனி உன் மனதில் தேவையற்ற குழப்பம் என்பதோ இருக்கவே கூடாது. சரிதானே? நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போகவே வேண்டாம். இங்கு எல்லோருடைய வாழ்க்கையும் நம்பிக்கை என்னும் சக்கரத்தை வைத்துத்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. நம்பிக்கை சிறிதேனும் இல்லாத நிலை வந்துவிட்டால் வாழ்க்கையையே இழக்க துணிந்து விடுவான் என்பதுதான் நிச்சயம். எல்லோரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில்தான் இந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. நாளை நம் கவலைகள் யாவும் தீர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில்தான் எல்லோரும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யோசிச்சுப்பார். ஆம் தங்கமே, நாளை நிச்சயம் நல்லது நடக்கும் என்று மனதார நினைக்கணும். எவ்வளவு துயரமான சூழ்நிலையில் இருந்தாலும் இரவுக்கு பின் விடிந்துதானே ஆக வேண்டும். புயலுக்கு பின் அமைதிதானே நிலவும். இன்று பணப்பற்றாக்குறைதான், இல்லை என்று சொல்லவில்லை. அவமானம், உறவுகளில் விரிசல், அமைதி இல்லாத மனம் என்று பலவிதமான துயரங்களில் நீ இப்போது அவதிப்படலாம். தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. தினமும் நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடங்கு. வாழ்க்கை கூடிய சீக்கிரம் உன் வசப்பட்டுவிடும்.
அழகான தென்றலாக வசந்தம் உன் வாழ்க்கையில் வந்தே தீரும் தங்கமே. கவலையே படாதே, நான் சொல்வது நிச்சயமாக நடக்கும். எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் பரவாயில்லை, மனச்சோர்வில்லாமல் இரு. அனைத்தும் நல்லதுதான், அனைத்தும் நன்றாகத்தான் நடக்கும் தங்கமே. நீ சொல்லப்போகும் கருத்து நியாயமானதாக இருந்தாலும் கூக்குரல் எழுப்பி பேசும்போது யாரும் எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அது உனக்கு ஒரு தவறான தோற்றத்தை தந்துவிடும். உன் குரலினை உயர்த்தி பேசுவது நல்லதா என்று எவரிடம் கேட்டாலும் நல்லது இல்லை என்றுதான் சொல்வார்கள். ஆனால் கோபப்படும் போதும் நீ கூறிய கருத்தினை மறுத்து பேசும்போதும் உன் குரலினை உயர்த்தியே பேச வேண்டிய கட்டாயம் வந்துவிடுகிறதே. இதனால் நிறைய பல வேண்டாத விளைவுகளும் நடக்கிறது. உண்மைதானே தங்கமே? எதிர்பார்த்து கொண்டிருந்தால் எதுவும் கிடைத்து விடாது. எதிர்கொண்டால் மட்டும்தான் உனக்கு அனைத்தும் எளிதில் கிடைக்கும். நிதானம் இந்த நேரத்தில் தேவை. எதையும் சாதித்து விடுவாய். மாற்றத்தை தேடுபவர்கள் மாறாத வரை மாற்றங்கள் நிகழப்போவதில்லை. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. பாதை இல்லை என்று பயப்படக்கூடாது. நீ பாதையை உருவாக்கத்தான் நீ பிறந்திருக்கிறாய் என்று நம்பணும். உன்னிடம் திறமை உள்ளது என்ற நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ செய்யும் எந்த செயலும் தனித்தன்மை மிக்கதாக அமைந்து வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிடும். எவ்வளவு கவலைகள் வந்தாலும் அதை கண்டுகொள்ளாதவரின் வாழ்க்கை எப்போதும் மிகச் சிறப்பாக இருக்கும். எதை இழந்தாய் என்பது முக்கியமல்ல, என்ன மிச்சம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். இழந்ததற்கு வருந்த வேண்டுமென்றால் வாழ்நாளே போதாதே. எனவே பயம் இருக்கும் வரை முன்னேற்றத்திற்கு இடம் இல்லை. முயற்சி இருக்கும் வரை பின்னடைவுக்கு இடமே இல்லை. தன்னம்பிக்கை இருக்கும் வரை தோல்விக்கு இடமில்லை. வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருந்தால் வெற்றியை தேடிக்கொண்டே இருக்கணும். உன் சாய் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கடல் அலையில் உப்பு தெரிவதில்லை, ஒதுங்கும் நீரில் உருவாக்கப்படுகிறது. அதுபோல் உன்னிடம் இருக்கின்ற வழிகளை பயன்படுத்தி கொண்டே இருந்தால் போதுமே, வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சந்தர்ப்பங்கள் வரும், சந்தர்ப்பங்கள் வரும் என்று நினைக்கிறாயா? சந்தர்ப்பங்களை தேடி பெறுபவர்கள் வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். நல்ல சந்தர்ப்பம் எது என தேடி ஓடி சென்று பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். ஒரு சிறு துரும்பு கிடைத்தாலும் பற்றி கொள்ளும் பக்குவம், சிறிய பொறியாக சந்தர்ப்பம் தெரிந்தாலும் விடாத சாமர்த்தியம்தானே வெற்றிக்கு அடிப்படை. முடியும் என்று நீ நினைத்தால் அது முடியும். பார்க்கலாம் என பதில் சொன்னால் குழம்பி விடுவாய். முடியாது என்று சொல்லிவிட்டால் எந்த சமயத்திலும் எதுவுமே முடியாததுதான். பெரியவர்களாய் பிறப்பவர்கள் சிலர் சிலர் பெருமையை தேடிக்கொள்பவர்கள், சிலரிடம் பெருமை பிறரால் திணிக்கப்படுகிறது என்றுதான் சொல்லணும். சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ, நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். சொல்வதை கேட்டுக்கோ. நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் நீ அழகு.
மூச்சு விடுபவர் எல்லாம் மனிதன் அல்ல. முயற்சி செய்தால்தான் மனிதன், மா மனிதன். எனவே அவசரப்படாதே, ஆத்திரப்படாதே. கடலில் இருக்கிற அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க முடியாது. ஏனால் கப்பலுக்குள் புகுந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அதுபோல்தான் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்காது. நீ அனுமதித்தால் தவிர எந்த பிரச்சனையும் தாக்காது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நடக்கும்போது கால் வலிக்கத்தான் செய்யும். கொஞ்சம் உட்கார்ந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திரப்பிவிட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன் கையில் தான் உள்ளது. கவலை கொள்ளாதே. சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றங்களைத்தான். கவலை கொள்ளாதே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. இங்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை, ஒவ்வொரு அனுபவம். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு சாரர் இருக்கலாம், எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்று ஒரு சாரர் இருக்கலாம். சவால் நிறைந்த செயலில்தான் உன் சாதனை ஒளிந்திருக்கிறது. அந்த சவாலை சாதனையாக மாற்ற உன்னிடம் துணிவு இருக்கின்றது, திறமையும் இருக்கின்றது. அதை நீ மறந்து விடாதே, அதை மறுத்து விடாதே. யோசிச்சு செய், வெற்றி நிச்சயம் தங்கமே. நீ உயர்ந்தவன். வாழ்க்கையை குறிக்கோளாக எடுத்துக்கொள், உயர்ந்த இடத்தை பெற்று விடுவாய். ஏன்னா எங்கு ஏமாளியாக ஏமாந்தவர்களே இரக்கத்தால் ஏமாந்தவர்கள் தான் அதிக பேர் இருக்கிறார்கள். நீ கவனமாக இருந்தால் உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து விடலாம். ஆம் தங்கமி, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.